நம்ம PLS super பஜார்ல புத்துணர்ச்சி தரும் புத்தாண்டு ஆஃபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு இருபத்தி ஆறு ஆஃபர் போடுறதா நம்ம சொல்லியிருக்கோம். ஏற்கனவே நம்ம ஒரு எட்டு ஆஃபர்ஸ் நம்ம போட்டாச்சு. இன்னைக்கு நம்ம ஒரு நாலு ஆஃபர் போட போறோம். அது என்னென்ன ஆஃபர் அப்படின்றது ஒன்று ஒன்றா பார்க்கலாம். Offer number nine, twenty centimetre triply kadai, அது கூடவே eighteen centimetre triply biryani pot. Offer number டென்ல நம்மளுக்கு ஒரு மல்டி இட்லி பாட் வரும். இதுல ஆறு பிளேட் இருக்கும். நாலு ரெகுலர் இட்லி பிளேட்டு, கூடவே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு மினி இட்லி பிளேட்டு, ஒரு ஸ்டீமர் பிளேட்டு. இது போக செவன் பிட் உள்ள குழிப்பணியார கல். அது மட்டும் கிடையாது, கூடவே பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் எம்எல் ஃபிளாஸ்க்கும் நம்ம கொடுக்குறோம். ஆஃபர் நம்பர் லெவன்ல டுவெண்ட்டி டூ சென்டிமீட்டர் பிரஸ்டீஜோட ட்ரைப்ளை பிரியாணி பாட். ஆஃபர் நம்பர் டுவெல்ல பிரஸ்டீஜோட டால்சா டுவெண்ட்டி ஃபோர் சென்டிமீட்டர், கூடவே பார்த்தீங்க அப்படின்னா பிரஸ்டீஜோட கிரானைட் பினிஷ் நான்ஸ்டிக் தோசை தவா. இந்த ஆஃபர் உங்களுக்கு வேணுமா? நம்ம PLS super பஜார் வாங்க. நேர்ல வர முடியாதவங்க ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க. So, இந்த மாதிரி ஏகப்பட்ட ஆஃபர்ஸ் உங்களுக்கு காத்துட்டு இருக்கு. இந்த ஆஃபர்ஸ் எல்லாம் நீங்க மிஸ் பண்ணாம இருக்க நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணுங்க.